லலாடாரே ஆரே கண்ணனంద్ర மீனாடாரே பஜ்ஜரி ஜிப்பாரே பம்பரத்து نا வாடே மச்சான் இன்னனடே நீ யாடு பள்ளி போரா ஆதியாயா இவன் கிட்ட கேட்கி சினிமா மேடை பாடிக்கிட்டு வராங்க கெட்ட மூதேவி கெட்ட

பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்கிறான் வாய் கொழுப்பு இந்த லட்சணத்துல பதினெட்டு வருஷம் லட்சம் பதினெட்டு வருஷம் இந்த உலகமே அழிச்சாச்சு இந்த உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் படிப்பே என் தாய் தப்புல படிக்காதவனு கேவலப்படுத்துற ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக படிப்பே படிப்பே படிச்சுக்கிட்டே இருப்பே அதை கேட்க எவ்வளவு இயலாது வாயா நாம நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம் ஆமா சீக்கிரம் நீங்களாவது உறுப்புறதுக்கு வழியே பாருங்க வழியா

ஓஹோ செப் ப்리 என் கெடுப்பி. காரி வழக்கா டீச்சர். மொன காரியத்துக்கு. ஆமா. انا வடம்பு இந்த எக்சர்சைஸ் இப்ப காத்துக்கிடிக்க போறோம். கௌர்மா பார்க்கணும். பார்க்கல சார். ஓகே டீச்சர். இதே மாதிரி இப்படி இல்ல வேற எப்படி டீச்சர் நான் சொல்லிட்டேன் கையை டீச்சர் டீச்சர் உங்களை மாதிரி டீச்சர் நம்ம ஸ்கூல்ல எல்லா வகுப்பு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பாஸ் ஆகி வெளியே இருப்பேன் டீச்சர்

ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன் அதுக்கு ஒரே சிரிப்பு என்ன சிரிப்பு ஓட்ட தெரியாதவே ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரித்தாங்க சார் அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன் சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார் இந்த மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கலை நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்லை சார் அங்க உட்கார்தா இது சௌரி பா மேல உட்காருங்க சார் நல்லா இது ஹைட்டா இருக்குதே உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் ஆ உட்காட்டீங்களா இப்ப படல காலை வைங்க சார் இந்த காலை மேல வச்சறنا வச்சறீங்களா வை வை இமே வண்டி சார் கை கை கைங்க சார் கைங்க சார் யார சார் போட்டு வாங்குறீங்க கைய மேல வைங்க சார் மேல வைங்க சார் என்ன கேக்காம கீழ இருக்க கம்பி கூடாது கேக்காம கரெக்ட்

பகு நடக்கா நடக்கண்டா அப்படிதான் என்ன இவன் அந்த பக்கம் பார்க்கறான் இந்த பக்கம் பார்க்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது வாய்ஸே குறைஞ்சிரும் போல இருக்குது ஆமா அரிசி சார் அரிசி ஐயா இருக்கு அரிசி சார் சத்தியம் அரிசி தான் பாருங்க ஆமா அரிசி ஆமா எதுக்கா பைக்குள்ள தண்ணியை ஊத்தின இல்ல சார் தண்ணி ஊத்தாம அரிசி தண்ணம்னா வகுப்புல கடக்கு முக்கு கடக்கு முக்கு கடக்கு முக்கு சத்தம் கேக்கு சார் தண்ணி ஊத்தி ஊற வச்சு தண்ணம்னா சத்தம் வரக்கூடாத அப்ப ஒண்ணு செய்ய

யார் இங்க அறிவழகன் நந்தா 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 சாரிதானா அது சரி உன் உயரம் என்ன உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் சரி நான் கேட்கற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு சொல்லு பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா தெரியவே தெரியாது சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாதே தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார் இவ்வளவு அறிவுள்ள உள்ள பையன பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலேயே நீ அறிவுக்கு அழகும்தான் நிறுத்துறா என்னமா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கிய மேல உசிரியை வச்சுட்டு இருந்த விளையாடி டீச்சர் ட்ரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க இங்கேயும் தவிகிட்டு இருக்க சாலர்ஸ உங்களுக்கு சரி கேன்சர் வந்து இந்த самыеenfement Broadhui. சாலர்othermal நர் மன்னதிதயéliorotherapuates? நான் Access wirtschaft mentorship visasỹ przezmet$. நான்ressesங்கு க Fleisch ம oportunpicிиком ட்ரான்ஸ்ஃபர் לו. சமில் விட்டு OGாண்டிது? wardrobeதreso ஐயோ

Oh! oh. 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 புதுமெண்ட் வச்சிருக்கேடி தனியாக வருங்க வருது மவுத்தில இருந்தா வருது

வயசாயிட்டு நடவு நடும்போது லூஸ் பண்ணுவான் பொண்ணுல வயசுக்கு வந்து புடிச்ச நாளை விடும்போது லூஸ் பண்ணுவான் ஆக்காளுக்கு மயப்பாறு தூக்கும்போது லூசு பண்ணுவா ஒரு வருஷத்துக்கு மூணு வாட்டி லூஸ் பண்ற அஞ்சு வாய்க்கு விட லூசு பண்ணலா நீ செய்வே உன் வாய பத்தால இதோட சர்வீஸ் தெரியுது இட்ஸ் ஆல்ரே எனக்கு இந்த இன்ஸ்ட்ரமென்ட் ரொம்ப புடிச்சிருக்கு தேர்ட்டி செவன்ட்டி அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் வெளிய யாருக்கும் தெரிய வேணும் நீ தனியா இருக்கும்போது ரெக்கார்ட் பண்ண வீட்டுக்கு வரட்டா என்ன தவிரி அமரந்தா தனியா இருக்கும்போது போது வீட்டுக்கு வாரம் சொல்லுவேன் நெங்கால உடுக்க போடு

பணத்தை நான் கொடுத்தேன் என் தம்பி பேர் எழுதிருக்கீங்க முதல் பக்கத்துல உங்க பேர் எழுதவிட உங்க தம்பி பேர் எழுதினா எங்களுக்கு வசூல் இன்னும் அதிகமாகும் இப்ப சீனுக்கு தானே மார்க்கெட்டு மொத்தத்துல டொனேஷன் உங்க வீட்டுல இருந்து அதுல உங்க உங்க பேர் பேர் எழுதுனா என்ன தம்பி எழுதுனா என்னங்கய்யா என்ன சார் இது பார் நான் சண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு உனக்கு பேங்க்ல கேஷ் கை இருக்கணுமா வேண்டாமா என்ன சார் சொல்றீங்க நீங்க வந்து ஒரு மாசம் கூட ஆகலை அதுக்குள்ள என் தங்கச்சிக்கு கை காட்டுறியா கண்டர்ஸ்டாண்ட் வயசப்படி அவ அழகா இருக்கான்னு நினைச்சு கை காட்டுற அவ ஊமென்ட் தெரிஞ்ச ஓடி போயிடுவாங்க

நீதான் இந்த ட்ரூப்புக்கு சீஃப் மே கம் இன் கம்னா கம் கம்னா டி வா ஓ வாட் அ வண்டர் நம்ம இன்ஸ்ட்ரூமென்ட்ல கொஞ்சம் வோல்டேஜ் அதிகமானாலும் எரிஞ்சு போயிடுது ஆனா என்னடா என்னடானா ஹீட் பண்ணாலாம் வாசிக்க முடியுங்கறா ஐ பை தி வே இந்த இன்ஸ்ட்ரூமென்ட்ஸ்க்கு ஏதாவது பேர் வச்சிருக்கியா தார சப்பட்ட இது சப்பட்டையா எக்ஸ்ட்ரா ஓ இத என்ன மாதிரி ஃபங்க்ஷன்ல யூஸ் பண்ணுவே बर्थडे மேரேஜ் டே ஐயே சாவுக்கு வாசிக்கிறதே சாவுக்கா யூ மீன் டெத் ஆமா

ஆனா அது இந்தியாவுல இந்த கிராமத்துல இங்க கிடைக்கும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல எனக்கு இது கிடைச்சிருச்சு ஆனா இந்த மியூசிக்ல ஒரு லாட்ஜிக் உதைக்குதே என்ன சாமி உதையுங்க இந்த மியூசிக்க யாருக்கா வாசிக்கிறீங்க கோசுரம் ஆனா அவனால அத கேட்க முடியாதே அவனால கேட்க முடியாத சாமி சாமி எத்தனையோ அடிச்சு அடிச்சு வச்சிக்கிறேன் இது வரைக்கும் இந்த உண்மை எனக்கு தெரியல இவ்வளவு நாளா நான் மம்புள் வந்துருக்கிறேன் ஹை சாப் உடனே நீ அடிச்சுக்க கூடாது இதை பார் இதுக்கு தாண்டா யூஸ் போணுங்கிறது அப்ப தாண்ட அறிவு வளரும் டேய் நீ போட்ட மியூசிக் சாதாரண மியூசிக் இல்லடா ஒவ்வொரு மனுஷருக்கு இந்த உலகத்துல வாசிக்கிற லாஸ்ட் மியூசிக் ஆனா அத அவனால கேட்க முடியலையே இட்ஸ் ஆல் ரைட் இட்ஸ் ஆல் இந்த பிராப்ளத்தை நானே சால்வ் பண்றேன் நானே இது ஒரு இன்டர்நேஷனல் மியூசிக் ஆல்பமா போட போறேன் அதுக்கு பேர் என்ன தெரியுமா நீ சொன்ன சாவு குத்து அத அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி டெத் பஞ்ச்னு வைக்க போறேன் புரியாதவங்களுக்காக பிராக்கெட்ல லாஸ்ட் மியூசிக் எழுதுவேன் ஆடியோ ரைட்ஸ்ல உன்ட்ட இருந்து வாங்கிடுவேன் 30% உனக்கு 70% எனக்கு ஓகேயா நீ வான்னா வரப் போற போனா போப் போற சாமி மை டியர் फ्रेंड्स நாம போட்ட சாவு குத்து கேசட்டாவும் சிடியாவும் வந்திருக்குது மெட்ராஸ்ல இருந்து அனுப்பி இருக்கறான் ஆனா அதெல்லாம் விக்குதா விக்கலையா எவனாவது வாங்குறானா வாங்கலையா ஒரு டீடைல்ஸும் தெரிய மாட்டேங்குது சரியான ரிமோட் வில்லேஜ்ல வந்து மாட்டிக்கிட்டோம்

ஏன்டா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட கெஸ்ட் டூப்ளிகேட் போட்டு விப்பீங்க ஐ அம் 30% ஷேர் ஹோல்டர் ஷேர் டேபிள்ங்கற டே அது ஷேர்டா அப்படி பார்த்தா 70% ஷேர் ஹோல்டர் நான்டா சாமி நீங்களா என்ன சாமி இப்படி கந்தல ஐட்டீங்க டே நீ அந்த சாவு குத்து பார்ட்டி தானே ஆமா சாமி என்னடா இது மாரி வேஷம் நகக்கட ஷோகேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆன மங்கி பம்ப மாதிரி இருக்கறியே இதெல்லாம் எங்க திருன்னே எல்லாம் நீங்க போட்ட பிச்ச சாமி நான் இப்ப பிச்ச போடுற கண்டிஷன்ல இல்லடா நீ அதெல்லாம் நானே வச்சுக்க மாட்டான்

பால் பேசாம ட்ரெயின் வாங்கி விடலாம் கச்சேரி போறதுக்கு கன்வீனியன்டா இருக்கும் போட்டுக்கு தெரியாம டிடிஆர் குவாட்டர் வாங்கி கொடுத்து போர் அடிச்சு போச்சு சபாஷ் பட் கண்ட்ரோல் யுவர் எமோஷன்ஸ் இந்த மேட்டர் இந்த கிராமத்துல யாருக்கும் லீக் ஆயிர கூடாது தெரிஞ்சா பொல்லாத பசங்க எல்லாரும் நம்ம மேல திருஷ்டி போட்டு நம்மள எரிச்சு விட்டுருவானுங்க இல்லனா கோயில போய் காசு வெட்டி போட்டு கை கால் இழுக்க வச்சிருவானுங்க அதுக்கு முன்னாடி யுஎஸ் ஒரு சார்ட்டர் பிளேட் பிடிச்சு எல்லாரும் எஸ்கேப் ஆயிட வேண்டியது சாமி என்ன சாமி அமெரிக்கா நீ பேர் உள்ளூர்லயே பயங்கரமா பரவி நிக்குது விஷயம் பாக்குறது கும்பல் கும்பலா காத்துနေறாங்க பாரு வா சாமி வா சாமி

அதுல குழந்தை வீக் ஆகி ஆஸ்பத்திரி அட்மிட் ஆயிருக்கு சொல்ல வண்டா போயிருச்சா கிராமத்து போயிட்டா என் பாடல பிராக்டிஸ் பண்ணாதீங்க போகிற பாவீங்களா கேர் ஸ்டைலியே மாட்டி விட்டீங்களேடா ஏதோ ஷாம்பு மாடலிங் மாதிரி ஆக்கி விட்டீங்களேடா மைக் ஜாக் கேரேன் ஐயோ எல்லாரே அந்த சாவு குது பார்ட்டி பார்சல் பட்டு போய்ட்டா போல இருக்கே வாட் தி डिफरेंट சவுண்ட் வாங்கி இன்வெக்டர்

இவனுக்காக காத்துக் கொண்டே இருக்க